ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நம்ம எல்லார்த்திட்டையும் அன்பாக பேசினாலும் பழகினாலும் சிலவங்க என்னென்னா நம்ம அன்பை புரிஞ்சிக்காமல் நம்ம மனசை ரொம்ப காயப்படுத்தி பார்ப்பாங்க. அந்த காயத்தினால நம்ம நல்லா கண்ணீர் வடிப்போம், சோர்ந்து போயிருப்போம். ஆனால் அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படிலாம் நமக்கு தோணும். அப்போது நம்ம இதை பண்ணுனா நம்மளுக்கு மனசை வலிக்க காரணமாக இருந்தவங்களுக்கு நம்ம இதை செய்தோன்னா அவங்க மனசு கண்கலங்கி போகும், அவங்க மனசு வலிச்சு கண்கலங்கி போகும். இந்த வீடியோ உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். லாஸ்ட்டு வர தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் வாழ்க்கையை ஒருவேளை மாற்றுறதுக்கு உள்ள வீடியோவாக இருக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யாரோ ஒருத்தங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம திருப்பி அவங்கள கஷ்டப்படுத்தணும், அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசித்திருப்போம். இல்லைன்னா வேறு ஏ யாராவது நம்மகிட்ட சொல்லி அதை கேள்வியும் பட்டிருப்போம். அதே போல தான் ஒருத்தங்க வந்து உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா திரும்பி நீங்கள் போய் அவங்கள கஷ்டப்படுத்தி பார்த்தாலோ, இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படி நீங்கள் அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கும்போது நீங்கள் பட்ட கஷ்டம் குறையுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதை கொஞ்சம் நம்ம யோசிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிடும். அப்படி கஷ்டப்படுத்தினவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க நம்ம மனசு சொல்லும். ஆனால் நம்ம கஷ்ட நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்யலையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு அப்படின்னு சொல்லிலாம் தோணும். அது ஒரு இயல்பு தான் எல்லாத்துக்கும் மனசுலேயும். ஒருத்தங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா, ஐயோ நம்மளை இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே, நாங்கள் நம்ம அவங்கள ஏதாவது பண்ணணும், ஏதாவது செய்யணும், நம்ம ஏன் ஒன்றும் செய்யாமல் நம்ம அப்படியே வச்சுருக்கோம் அப்படிலாம் நம்ம மனசு நம்மளை அறியாமையே இந்த நினைவுகள் வந்து நமக்கு வரும். இது வந்து ஒரு மனிதனுக்கு மனசுக்குள்ள இயல்பு அப்படின்னே சொல்லுவேன். அதே போல தான் நமக்கு நம்ம நலனுக்காக எப்படியாவது ஒரு சிந்தனையை நம்ம மாற்ற முயற்சிக்கணும். நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி நம்ம கண்ணீர் வடிச்சிட்டு இருப்போம், புலம்பிகிட்டு இருப்போம். இந்த சிந்தனை, இந்த எண்ணங்களை நம்ம மாற்றுறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணணும். அதுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரேன். அது முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த பதிவுக்கு முடிவில் நீங்கள் யோசித்து பாருங்க. ஓகேவா? ஒருத்தங்க உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம அந்த கஷ்டத்தை எப்படி சொல்கிறது, நினச்சிட்டே இருக்கிறது.
ஒருத்தங்க நமக்கு தந்த கஷ்டத்தை நம்ம அவங்களுக்கு எப்படியாவது திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, நம்ம ஒரு வேளை அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்தோம் வர நம்ம மனசு அங்கே ஆறுதல் அடையுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இல்லை. ஏன்னா நம்ம மனசுக்கு நீங்கள் நம்ம நல்லவங்க, அதாவது அன்பாக இருந்திருக்கோம், அவங்க கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அந்த கஷ்டத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம், ஆனால் கொடுக்கவும் செய்தா வர நம்ம மனசு அங்கே ஆறுதல் படாது. ஏன்னா நீங்கள் உண்மையான அன்பில் இருந்திருக்கீங்க. அது ஒரு நாளுமே நடக்காது. உங்கள் குணத்துக்கு நீங்கள் அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்படணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அதையும் மீறி அவங்கள எப்படியாவது கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினா ஒரே ஒரு டைம் வந்து நீங்கள் முயற்சி செய்து பார்த்தா வர உங்களுக்கு அங்கே மன கஷ்டமும் கவலையும் தான் கூடுமே தவிர ஒரு நாள் உங்கள் மனசு அமைதி ஆகவே ஆகாது. அவங்கள கஷ்டப்படுத்துறதுனால உங்கள் மனசு அமைதி ஆகவே ஆகாது. இன்னும் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு கசப்பான மனிதனாகத்தான் வாழ்வீங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினாங்கன்னா கஷ்டப்படுத்தினீங்கன்னா கூட கொஞ்சம் நீங்கள் என்னது கசப்பான மனிதர்களாக மாறுவீங்க, சந்தோஷத்தை இழப்பீங்க. அதே போல் அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கொஞ்சம் உட்காந்துருங்க, கொஞ்சம் சிந்திங்க. உங்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு விடையை கரெக்டாக தரும். அதுக்கா அதாவது அதுக்காண்டி உங்கள் மனசை கஷ்டப்படுத்தி உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லலாம். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒருத்தங்க ஒரு கஷ்டத்தை தந்தாங்கன்னா அதை தள்ளி நின்று கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னொருத்தங்க அது அவங்க வந்து மூன்றாம் நபராக நம்ம நினைக்கணும். நம்மளை வந்து மூன்றாம் நபராக நினச்சிட்டு இன்னொருத்தங்க வாழ்க்கையில் ஒருத்தங்க இவ்வளோ கஷ்டம் கொடுத்தா எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிங்க. எதுக்காங்க எதுக்கு இவங்க நமக்கு இவ்வளோ மன வலியை தந்தாங்க, ஏன் அப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி இருந்து யோசிக்கணும். புலம்பதை விட்டுட்டு அமைதியாக அதை யோசிங்க. ஒரு மூணாவது மனிதனாக யோசிங்க. நீங்கள் நீங்களாகவே இருக்கண்டாம், இன்னொருத்தங்க வாழ்க்கையில் இதே மாதிரி நடந்தது மாதிரி யோசிங்க. அப்படி நம்ம தள்ளி நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே இது இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி தோணும். இதுக்காக நம்ம போய் கோவப்பட்டோம் இவங்க மேலே அப்படின்னு வேற நமக்கு தோணும். இதுக்காண்டியா நம்ம புலம்பிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணும். இவ்வளோ சின்னத்தனமான விஷயத்துக்காக நம்ம மைண்டில் வச்சிட்டு ஒரு தெளிவு இல்லாமல் நம்ம வாழ்க்கை நம்ம கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு தோணும். ஏன்னா பாதிக்கப்பட்ட மனுஷனாக நீங்கள் உங்களை பார்க்கக்கூடாது. மூணாவது மனுஷனாக உங்களை யோசித்துட்டு இன்னொருத்தங்களுக்கு வாழ்க்கையில் இது நடந்தது மாதிரி யோசித்து பார்க்கணும். அதே போல தான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்மளை சந்தோஷப்படுத்தாத எந்த ஒரு காரியமும், நம்மளை சந்தோஷப்படுத்தாத எந்த ஒரு நபரும், நம்மளை சந்தோஷப்படுத்தாத எந்த ஒரு உறவும், என்ன நம்மளை சந்தோஷப்படுத்தாத எந்த ஒரு யோசனையும் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். யாரோ ஒருத்தங்க அப்படி என்னைக்கோ நமக்கு தந்த கஷ்டத்துக்கு இன்னைக்கு வர நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஒரு ஏமாளி, நம்ம ஒரு கோமாளி அப்படின்னு சொல்லி தோணும். ஏன்னா நம்ம மூன்றாவது நபரை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நம்மளை. அதே போல் நமக்கு தந்த கஷ்டத்தையும் பழிக்கு பழி செய்து அந்த காயத்தையும் நம்ம மருந்து தேடிக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு நமக்கு மன நிம்மதி இழந்து போயிடுவோம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க முதல்ல. அவங்களுக்கு நம்ம அதை பண்ணணுன்னா அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி யோசிக்காம வாழ்க்கையை நம்ம தொலைச்சிடக்கூடாது. ஒருத்தங்க வாழ்க்கையை ஒருத்தங்க மன கஷ்டத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னா அவங்கள ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு அதை பண்ணிடலாமா இல்லைன்னா அவங்கள இதை பண்ணிடலாமான்னு யோசிக்கிறதை நிறுத்திடணும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன விஷயம், சின்னதுதான். ஒரு முறை தான் அந்த வாழ்க்கை வரும். அதை மற்றவங்களுக்கு யோசித்து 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 காலத்தை நம்ம கடத்திக்கிட்டே போனோம்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷங்கிறதே இல்லாமல் போயிடும். இந்த புரிதல் நமக்கு வேணும். எல்லாத்தையும் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கணும். தள்ளி வச்சு பார்த்துட்டு இந்த பொறுப்பை யாருக்கிட்ட அனுப்பணும்னா கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. எனக்கு வாழ்க்கையில் இப்படி ஒரு பெரிய கஷ்டத்தை எனக்கு தந்துட்டாங்க, அதனால் கடவுளே நீங்கள் அவங்கள பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு கரத்தில் ஒப்படைச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க மனசை காயப்படுத்தணும், அவங்க என்னைய காயப்படுத்திட்டாங்க, என் மனசு வலிக்கும்படியாக பேசிட்டாங்க, அதனால நான் எப்படியாவது அவங்கள பழி வாங்குவேன்னு சொல்லி நம்ம அதை யோசிச்சுட்டே இருந்தோன்னா லாஸ்ட்டில் அழிஞ்சு போகிறது நம்ம வாழ்க்கை தான். அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லி யோசிங்க. இவங்களா இருந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் இவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு சொல்லி யோசிக்க யோசிங்க. அடுத்தவங்க கிட்ட அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு விருப்பமும் நம்ம நம்மளுக்கிட்ட இருக்கா அதை வச்சு வாழறதுக்கு பாருங்க. அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போதும் சில கஷ்டங்கள் வரும். அதனால அடுத்தவங்கள பழி வாங்கணும், அவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க அதனால அதே காயத்தை அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை இல்லாமல் மாறிடும். அதனால இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். உங்களை காயப்படுத்தியிருக்காங்கன்னா நீங்கள் நீங்களாக இல்லாமல் மூன்றாம் நபராக நின்று இருந்து அந்த இடத்துல இருந்து நீங்கள் யோசித்து பார்க்கும்போது இவங்க இப்படி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு வரும். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணுங்கிற ஒரு தன்மை நமக்கு வரும். நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறது தான் உங்களுக்கு பெரிய அடியாக இருக்கும்.
நீங்கள் அடுத்தவங்களை காயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் முதல்ல சந்தோஷமாக வாழும்போதே அவங்க அடிபட்டுருவாங்க. இதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய தண்டனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வீ வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.